ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் செவன்த் ஜூன் எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிற ப்ரிவியூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாரதி வந்து அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நான் சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை பற்றி கேட்குறாங்க. அதுலேயும் பாரதி வந்து ரொம்ப நல்லா பதில் சொல்லிடுறாங்க. ஸோ ஆதிக்கு அப்படியே ரொம்ப பெருமையாக இருக்குது, அவர் பெருமையாக பார்க்குறாரு. ஸ்வேதா ஒரே கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இன்டர்வியூ பேனலில் இருக்கிற ரெண்டு பேர் சொல்லிடுறாங்க, நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ you are selected அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஆதியை பார்த்து கேட்குறாங்க, சார் ஆதி சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கும் இந்த கேண்டிடேட் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து ஸ்வேதா வந்து இல்லை எனக்கு இந்த கேண்டிடேட் not okay அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதில் பேனலில் இருக்கிறவர் கேட்குறாரு, என்னாச்சு மேடம் ஏன் நீங்கள் வேண்டாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே ஸ்வேதா சொல்கிறாங்க, இல்லை முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன்னு வந்தாங்க, அதுக்கப்புறம் இல்லை மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக பார்த்தாங்க, அப்புறம் திருப்பி வந்து அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸே இல்லாதவங்களை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்கறது வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. அதோடு இல்லாமல் இது வந்து சீஃப் அக்கௌண்டன்ட்டு, இது ஒன்றும் சின்ன பொசிஷன் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பொசிஷனுக்கு இவங்க ஃபிட்டான கேண்டிடேட்டை நான் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதே பேனலில் இன்னொரு லேடி இருக்காங்க. ஸோ அவருக்கு அவங்கக்கிட்டேயும் அபிப்பிராயம் கேட்குறாங்க. அவங்க வந்து இல்லை எனக்கு என்னமோ இது ஒரு வேலிட் பாயிண்ட்டாக தோணலை, எனக்கு வந்து இந்த கேண்டிடேட் ஓகேன்னு தான் தோணுது, இவங்ககிட்ட ரொம்ப நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்குது, அதனால இவங்க ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவர் இன்னொருத்தர் என்ன சொல்லிடுறாரு, இந்த பேனலில் நாங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நாலு பேரில் மூணு பேருக்கு ஓகே தான் இந்த கேண்டிடேட்டு, ஸோ இவங்களை விட பெட்டரான கேண்டிடேட் நமக்கு கிடைப்பாங்களான்னு தெரியல, ஸோ நம்ம இவங்களே அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Bharathi you are selected, welcome to Saradha group of companies அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ பாரதிக்கு இப்போ வந்து அங்கே வேலை கிடச்சிடுறது. ஸ்வேதா பயங்கர கோவமாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே அறிவும் இருக்காரு. அறிவு உடனே கேட்குறாரு, என்னாச்சு ஸ்வேதா ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஸ்வேதா நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பாரதி ஆஃபீஸ்க்கு வந்தது, அவங்க இன்டர்வியூவில் செலக்ட் ஆனது, இவங்க வேண்டான்னு சொல்லியும் பேனலில் வந்து அவங்கள செலக்ட் பண்ணது எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே அவங்க ஸ்வேதா சொல்கிறாங்க, இந்த பாரதி வீட்டுக்கு வந்ததுலேருந்து எதுவுமே சரியாக நடக்கலப்பா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதியும் பாரதியும் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்த உடனே மாமா உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி ஸ்வேதா ஆதியை நிறுத்துறா. நிறுத்தின உடனே ஆதி சொல்கிறாரு, சொல்லு ஸ்வேதா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து ஸ்வேதா சொல்கிறா, இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்ட நாடகம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்கள் வந்து அவங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அவங்கள செலக்ட் பண்ணது எல்லாமே பிரமாதமாக இருந்துச்சு, இதுக்கு முதலே நீங்கள் சொல்லியிருக்கலாமே இந்த சீட் வந்து பாரதிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட்டுட்டு எதுக்கு மாமா இப்படி ஒரு ட்ராமா போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே வந்து ஆதி சொல்கிறாரு, இதெல்லாம் ட்ராமாலாம் ஒன்றும் கிடையாது ஸ்வேதா, நீ தான் நடந்ததெல்லாம் பார்த்தல, இது பாரதியோட திறமைக்கு கிடைச்ச வேலை, அதை விட்டுட்டு நீ எதுக்கு தேவையில்லாத பேசுகிற அப்படிங்கிறாரு. உடனே பாரதியும் சொல்கிறாங்க, இது வந்து நான் ஆதியோட ஒய்ஃபுங்கிறதுக்காக எனக்கு கிடைக்கல, என்னோட திறமைக்காக கிடைச்ச வேலை இது, இனிமே ஆதியோட ஒய்ஃபுங்கிறது அங்கே யாருக்குமே தெரியவும் வேண்டாம், இப்போ வரைக்கும் தெரியவும் தெரியாது, அதனால நான் அப்படியே தான் அங்கே வந்து வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஆதி சொல்கிறாரு, எதுக்கு பாரதி அப்படி இல்லை, நீங்கள் எதுக்கு உங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சிக்கிட்டு வேலை செய்யணும், அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே பாரதி சொல்கிறாங்க, இவங்க என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து டச் பண்ணி பார்த்துட்டாங்க ஆதி, இது வந்து நான் ப்ரூவ் பண்ணாமல் விட மாட்டேன், எனக்கு எந்த ஒரு அடையாளமும் தேவையில்லை, நான் நானாகவே நின்று ப்ரூவ் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ஸ்வேதா வந்து அப்படியே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து ஆதியை வந்து பாரதி சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாங்க. பட் ஆனால் ஆதி வந்து காதிலேயே வாங்காத மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காரு. திருப்பி திருப்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி ஓகே நீங்கள் வரலன்னா நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ஆதி வந்து தடுத்து நிறுத்தி, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாரு. உடனே பாரதி வந்து ஆ என்ன ஆதி, நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டு கூட நீங்கள் ஒன்றுமே ரியாக்ஷனே கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆதி கேட்குறாரு, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, நான் தான் நீங்கள் க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொண்டாட்டியா, இப்போ தான் யாரோ ஒருத்தர் வந்து பொண்டாட்டினே சொல்லிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, இப்போ உடனே இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, நான் எது சொன்னாலும் ஒரு காரணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா ஆதி, அது வந்து ஆஃபீஸில், இது வந்து வீட்டில், இங்கே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நீங்கள் வந்து எப்படி சொன்னாலும் நான் வந்து நடந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. உடனே அவங்க வந்து திருப்பியும் சொல்கிறாரு, இல்லை பாரதி எனக்கு வந்து நீங்கள் இந்த வேலைக்கு வரதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, என்ன என்ன ஆதி, நீங்கள் தானே என்னை வந்து முத முதல்ல ஆஃபீஸ்க்கு வாங்கன்னே கூப்பிட்டீங்க, இப்போ வந்து வரேன்னு சொல்கிறவளை வேணான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் இப்போ உங்களை கூப்பிட்டது முதலாளியாக கூப்பிட்டேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழிலாளியாக அங்கே வந்து வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க, ஸோ இந்த மாதிரி பொசிஷனுக்கு நான் உங்களை கூப்பிடல, பட் நீங்கள் இப்படி போய் செலக்ட் பண்ணி வச்சுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆதி, நான் கீழ்மட்டத்துலேருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு மேலே வரணும்னு நினைக்கிறேன், நானே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு இந்த கம்பெனி பொறுப்பை கொடுங்கன்னு உங்ககிட்டயே நான் வந்து கேட்பேன், ஸோ அப்போ நீங்கள் எனக்கு கொடுங்க ஆதி அப்படின்னு சொல்லி, இது என்னை வந்து நான் நிரூபிக்க வேண்டிய நேரம், என்னோட திறமையால் நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன் ஆதி அப்படின்லாம் சொன்ன உடனே ஆதி வந்து சரி ஏதோ எனக்கு கன்வின்ஸ் ஆகலை, பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் ஒத்துக்கிறேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் இருக்கிறதுனால தான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பாரதி அப்படிங்கிறாரு. உடனே பாரதி உடனே சொல்கிறாங்க, இப்போ பார்த்தாலும் நீங்கள் என்னை வந்து ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நான் என்ன பண்ணிட்டேன், நீங்கள் என் மேலே இவ்வளோ அன்பும் அக்கறையுமா இருக்கீங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள இன்னும் வந்து முன்ன அந்த ஆஃபீஸில் இருந்த போதெல்லாம் எப்படி பேசிப்பாங்களோ அந்த மாதிரி நிறைய பேசுகிறாங்க. நிறைய பேசி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டின்னருக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆதிக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண அந்த டாக்டர் வீட்டுக்கு வராரு. அறிவு வந்து உட்காந்துருக்காரு ஹாலில். டாக்டர் வந்தோடனே என்ன அறிவு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே பயங்கர ஷாக் ஆகிடுறாரு. என்ன டாக்டர் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன் அறிவு சொல்லிட்டு தான் வரணுமா, நான் ஆதி கல்யாணத்துக்கே வர முடியல, அதனால தான் சரி இந்த பக்கமாக போனேன், சரி ஆதியும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆதி இருக்காரானா இல்லை ஆதி ஆஃபீஸ் போயிட்டாரு அப்படின்றாரு ம அறிவு. அப்புறம் உடனே வீட்டில் வேறு யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாரு. இல்லை யாருமே இல்லை அப்படின்றாரு. அந்த பக்கத்துலேருந்து ஸ்வேதா வராங்க. உடனே வந்து என்ன யாருமே இல்லை நீங்கள் இவங்க வராங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு டாக்டர். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போதே மாடியிலேருந்து ஆதியும் இறங்கி வந்துடுறாரு. என்ன ஆதியும் இருக்காரு இல்லைன்னு சொன்னீங்க அறிவு அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை டைம் ஆயிடுச்சு ஆஃபீஸ் போயிருப்பாருன்னு நினச்சேன், இன்னும் இருக்கீங்களா மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு. உடனே ஆதி வந்து கையெல்லாம் கொடுத்துட்டு வாங்க டாக்டர் எப்படி இருக்கீங்க, I'm perfectly okay அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாரு. இல்லை உங்கள் கல்யாணத்துக்கு வர முடியல, அதான் உங்கள் ஒய்ஃபை பார்க்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் நான் போய் கூட்டிகிட்டு வரேன் என் ஒய்ஃபை அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பாரதியை கூட்டிகிட்டு வராரு.
ஸோ பாரதி இறங்கி வர வரவே அந்த டாக்டர் பயங்கர டென்ஷன் ஆகிடுறாரு. பாரதி வரத்துக்கு முன்னாடியே அறிவு, ஸ்வேதா, அப்புறம் அறிவோட ஒய்ஃப் பார்வதி எல்லாருமே பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. இப்போ பாரதி வந்த உடனே அந்த டாக்டர் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு தெரியலன்ட்டு. இப்போ பாரதி வராங்க. பாரதி வந்த உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே அவருக்கு தெரிஞ்சிடுறது இது வாசுவோட ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து ரொம்ப நன்றி டாக்டர், நீங்கள் தான் வந்து எனக்கு இவ்வளோ நல்லவரை வந்து புருஷனாக கொடுத்துருக்கீங்க, இந்த இதயம் வந்து நீங்கள் தான் ஆப்ரேஷன் பண்ணீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், அன்றைக்கே மீட் பண்ண பார்த்தேன் பட் முடியல அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பட் டாக்டருக்கு அப்படியே இழுப்பே கொள்ளலை. ஏன்னா அவருக்கு புரிஞ்சிருது இது வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம் அப்படின்ட்டு. அப்போ உடனே கொஞ்சம் பேசின அப்புறம் பாரதி சொல்கிறாங்க, நான் எங்கேயும் உங்களை பார்த்துருக்கேன் டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே டாக்டர் சொல்கிறாரு, இல்லையேம்மா நான் இப்போ தான் உங்களை முத முதல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் உடனே இவர் வந்து டாக்டர் வந்து முதலையே கேட்டிருப்பாரு ஆதிக்கிட்ட, இந்த மாதிரி நான் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் நம்பர் கொடுத்தேனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு ஆதி வந்து இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு போய் பார்த்தான், நாங்கள் வந்து கிட்ட நெருங்கிட்டோம் டாக்டர், பட் ஆனால் அவங்க ஒய்ஃபுக்கே அன்றைக்கி வந்து கல்யாணம்னு சொல்லிட்டாங்க, அதனால சரி நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல எதுக்கு பழசெல்லாம் கலரணுன்ட்டு நாங்கள் அதோட விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வந்து பாரதியும் அதே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த ஹார்ட் கொடுத்தவங்கள நாங்கள் கூப்பிடணும்னு நினச்சோம், நீங்களும் நம்பர் கொடுத்து உதவி செஞ்சீங்க, ஆனால் அவங்களுக்கே கல்யாணமா அன்னைக்கு, அதனால் எங்களால் வந்து எங்கள் கல்யாணத்துக்கு அவங்கள கூப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே டாக்டர் சொல்கிறாரு, சரி நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், ஏன்னா அவங்கள பார்க்காம இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல விஷயம் காரணமாக இருக்கலாம், அதனால இதுக்கு மேலேயும் அதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் உங்கள் லைஃப்பை நல்லபடியாக வாழுங்க, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு உடனே வாசலில் போய் அறிவுகிட்ட சொல்கிறாரு, என்னையா பண்ணி வச்சிருக்க அறிவு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, இந்த மாதிரி போய் அதே பொண்ணை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, நாங்கள் பண்ணியிருக்கிறது நம்ம பண்ணியிருக்கிறது பெரிய க்ரைமு, இந்த க்ரைம் வெளில வந்ததுன்னா என்னோட டாக்டர் லைசன்ஸே கேன்சல் ஆகிடும், ஸோ ஏதாவது பண்ணுங்க, ஏதோ ஒரு சக்தி தான் இவங்களை சேர்த்து வச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நான் அதுக்கப்புறமும் நிறைய புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன், சில டைம் வந்து இந்த மாதிரி நினைவுகள் அந்த பழைய ஆட்களோட நினைவுகள் வந்து புதுசாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்களுக்கு வந்து அவங்க போய் அந்த குடும்பத்தோட ஏதாவது பண்ணுறதுக்கோ சேர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குன்னு நான் படிச்சிருக்கேன், இது அந்த மாதிரி விஷயம் தான் நினைக்கிறேன், ஸோ இதுக்கு மேலேயும் அவங்க ஃபர்தராக எதுவும் இதை பற்றி யோசிக்காமல் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அறிவுக்கு இதெல்லாம் கேட்க கேட்க பயங்கர டென்ஷன் ஆகுது. இப்போ வந்து ஆதி ஏதோ நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே பாரதி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு ஆதி, என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, இல்லை பாருங்க கடைசி வரைக்கும் நமக்கு ஹார்ட் கொடுத்தவங்கள நம்மளால் பார்க்கவே முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை ஆதி உங்களுக்காக நான் போய் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன், எனக்கும் ஒரு சின்ன சுயநலம் இருக்குது, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை எனக்கு கொடுத்த அந்த மனிதர்களை நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன், அதனால நீங்கள் அனுமதி கொடுத்தா நானே நம்ம உங்களுக்கு ஹார்ட் கொடுத்தவங்களை தேடி போகிறேன் ஆதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதி இப்படி சிரிக்கிறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.